ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த Pudding recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஒரு கை கடல் பாசி எடுத்துருக்கிறேன். இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால இதோட அளவெல்லாம் எனக்கு தெரியல. நான் ஒரு கை கடல் பாசி எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நம்ம வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு கடல் பாசி நல்லா கரையணும். ஸோ இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சுருவோம். நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் மெஷர்மெண்ட் கப்பில் 1/4 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டம்ளர் காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ ஏற்கனவே இது காய்ச்சின பால் அப்படின்றதுனால நம்ம இது ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம சீனியும் பாலும் சேர்த்துக்கிடுவோம். இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவில் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குவோம். இது வந்து ஃப்ளேவருக்காக. அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வடித்து இதை நம்ம ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் 1 hour வச்சிடலாம். அது மேலே உள்ள முறையெல்லாம் எடுத்துடுங்க, ஏன்னா அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ இதை ஆறட்டும். இப்போ நம்ம இன்னொரு செட் ரெடி பண்ண போகிறோம். இதுக்காக ஒரு கை கடல் பாசி நான் எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துப்போம். இதையுமே நம்ம முன்னாடி செஞ்ச மாதிரி 2 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டு ஒரு 2 ஸ்பூன் சீனி போட்டு கரைச்சிக்கிடுவோம். இது ரெடி ஆகிட்டுருக்கட்டும். நம்ம இப்போ ஒரு பவுலில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவில் காஃபி பவுடர் எடுத்துப்போம். நான் இன்ஸ்டன்ட் காஃபி தான் எடுத்துருக்கிறேன். நமக்கு விருப்பமான எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இது கூட வாசத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே நம்ம இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கடல் பாசி வெந்துட்டுருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம இதை கலக்க போகிறோம். கடல் பாசி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதை சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். இது சேர்த்து கொதிச்சதுக்கப்புறம் இது ரெடி ஆயிரும். இதையுமே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாலில் செஞ்ச கடல் பாசி. ஸோ அது நல்லா செட் ஆனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு அது கூட நம்ம மேலே சேர்க்க போகிறோம். இது போல் லைட்டாக அதை நகர்த்தி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ண காபி சிரப்பை நம்ம இதில் சேர்க்க போகிறோம்.
இது போல் நகர்த்தி விட்டுட்டு நம்ம சேர்க்கும்போது அடியிலையுமே அது போய் செட் ஆகிக்கும். ஸோ அது நம்ம பார்க்கும்போது செட் ஆனதுக்கப்புறம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பிட்றதுக்குமே ஐஸ்கிரீம் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அதிகமாக மெனக்கெடாமல் ஒரு வீட்டில் இருக்க 1-2 பொருட்களை வச்சு நம்ம சூப்பரான இந்த ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.